வணக்கம். என் மொழி தமிழ். இருளை அகற்றும் ஒன்று சூரியன், மற்றொன்று அறிஞர்கள் வியக்கும் tamil என்று தண்டி அலங்காரத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட tamil மொழியை பெருமையுடனும் பொறுப்புடனும் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் வளர வழி செய்ய வேண்டாமா? அதற்கான ஒரு சிறு முயற்சிதான் நான் என் தாய்மொழியான தமிழில் பிறமொழி சொற்கள் இன்றி மேடைகளிலும் பேச முற்பட்டேன். ஏற்ற இறக்கங்களோடு நான் பேசும் பொழுது tamil மொழி அறிந்தவர்களிடம் என் கருத்துக்கள் எளிதில் சென்றடைகின்றன. tamil மொழி அறியாதவர்கள் உந்தப்பட்டு இவர் என்ன சொல்கிறார் என்ற உணர்வெழுச்சியினால் tamil மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தூண்டப்படுகிறார்கள். ஏனென்றால் tamil மொழி ஒரு பேச்சு மொழி அல்ல, அது ஒரு வீச்சு மொழி. நீங்களும் தமிழில் பேசி பழகுங்கள். பல ஆயிரம் ஆண்டுகள் உள்ள வரலாற்றில் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் வித்யா ஜெய்கணேஷ்.